இயக்குனர் மாயோன் சிவா தொரபாடி இயக்கத்தில் எம் செல்வகுமார் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கன்னி இப்படத்திற்கு செபாஸ்டியன் சதீஷ் இசையமைத்திருக்காரு இதுல அஸ்வின் சந்திரசேகர் மணிமாறன் தாரா கிருஷ் ராம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க கன்னி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு கன்னி என்னோட கரியர் ஸ்டார்டிங்லயே ஒரு ஹீரோயின் ஓரியன்டெட் ஹீரோ இல்லாமல் இருக்கிற ஒரு படம் அதுவும் எல்லாமே இது எப்படி என்ன இது எனக்கு பர்சனலாக ரொம்பவே ஆன ஒரு சப்ஜெக்ட் சொல்லலாம் நீங்கள் இன்னும் ட்ரைலர் பார்த்துருக்கீங்கன்னா தெரியல சாரி போஸ்டரில் நீங்கள் பார்க்கலாம் என்னுடைய லுக் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது அதுவும் எல்லாமே எனக்கு பர்ஸ்னலாக இந்த படத்தில் வந்து ஹோம்ஒர்க் நிறையா இருந்தது ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டில் நான் சூஸ் பண்ணதுக்கு வந்து சர்வராஜ் சருக்கு அப்போது நம்ம சிவ சருக்கு டைரக்டர் சிவத்தோர் பாடி சருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் அப்போது இதை பற்றி சொல்லணும்னா லொக்கேஷன் என்ன மாதிரி அண்ணா அங்கே போகிறதுக்கே வந்து நிறைய கஷ்டங்கள் எப்படின்னா ஆக்சுவலாக இது நம்ம சூஸ் பண்ண ஒரு வில்லேஜ் வந்து உண்மையான எந்த வசதியும் இல்லாமல் இருக்கிற ஒரு வில்லேஜ் ஆக்சுவலாக நம்ம ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அங்கே வந்து நிறைய வில்லேஜுக்கு வில்லேஜே வந்து கம்ப்யூட்டாக காலி பண்ணிட்டாங்க ஸோ இது ரியலான ஒரு சப்ஜெக்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிவ சார் வந்து அதுக்கு மேல் ஒரு டாக்குமெண்ட்ரியே பண்ணியிருக்காங்க அவங்க ரிசர்ச் வந்து ஆல்மோஸ்ட் ட்வெண்ட்டி இயர்ஸாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஆமாம் அப்போது அந்த வில்லேஜ் மக்கள் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க அங்கே வந்து ஒரு பாத்ரூம் இல்லை எந்த வசதியும் இல்லை ஆக்சுவலாக நம்மளுக்காக ஒரு சின்னதாக ஒரு டென்ட் மாதிரி போட்டு கொடுத்தாங்க அங்கே போகிறதுக்கே வந்து ஆல்மோஸ்ட் ஹாஃப் ஹாஃப் டே எடுக்கும் ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் பண்ணதும் அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து இட் வாஸ் லைக் அ சேலஞ்சிங்கான ஒரு ரோல் ஏன்னா ஒரு கையில் கொழந்து ஒரு கையில் கற்று லோட் ஆஃப் திங்ஸ் ஹேண்டில் பண்ண வேண்டி இருந்தது ஏன்னா மாடர்ன் கேரக்டர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் கேர்லாக நான் பண்ணும்போது இட் வாஸ் லைக் வெரி டஃப் பட் அடுத்தது வந்து நீங்கள் தான் சொல்லணும் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்கு என்ன சூஸ் பண்ணதுக்கு அப்போது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து எல்லாருமே நன்றி சொல்கிறேன் அது எல்லாமே மீடியா பீப்புள் என்ன சின்ன சின்ன பட்ஜெட் படங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அது எல்லாமே இந்த படம் இப்போது அவார்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது அது வந்து அந்த விஷயத்தில் ஐம் சோ ஹாப்பி ஸோ உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வேணும்னு கேட்குறேன் மீடியா பீப்புள் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறேன் தேங்க் யூ